ஹலோ, நான் ஒரு சினிமா நடிகை. எனக்கு நீ புருஷனாக இருந்தாலும் ஏன் முன்னாடி நீ உட்காரலாமா? எந்திரிங்க, சேரை கொண்டு வந்து இங்கே போடுங்க. உடைய வேணாம், உடைய வேணாம். மேனேஜர், இன்னைக்கு என்னென்ன ப்ரோக்ராம்?
மேடம் நீங்கள் பத்து மணிக்கு மேடம் நீங்கள் பத்து மணிக்கு இந்த கட்சியிலேருந்து அவர் வந்து பார்ப்பார்.
ஆ
பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு அந்த கட்சியிலேருந்து அவர் வந்து பார்ப்பார். நாலு மணிக்கு நீங்கள் க நீங்கள் ஒரு ஜவுளி கடையை திறந்து வைக்கணும்.
ஆ
ஆறு மணிக்கு கார்பரேஷனில் கட்டின ரெண்டு கக்கூஸை திறந்து வைக்கணும்.
கக்கூசை திறக்கணுமா? கக்கூசை திறக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, ஓகே ஓகே. பேமெண்ட் எல்லாம் வாங்கியாச்சா? பேண்ட்டை ஊற்று விட்றாதடா.
மேலே ஏறி இருக்கு அது.
மேலே ஏறினா நான் பார்த்துக்கறேன், சாத்திக்கிட்டு நில்லு.
இல்லக்கா பொண்டாட்டி.
அதுக்கெல்லாம் பேமெண்ட் வாங்கியாச்சா?
மேடம் எல்லாம் வாங்கியாச்சு மேடம்.
ஆ okay okay okay. சரி சரி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் சொல்லு.
டேய் சமையல்காரா, மேடம் ஜூஸ் எடுத்துகிட்டு வா.
ஆ
ஏய் அப்படியே எனக்கு ஒரு ஜூஸ் எடுத்துருவா.
நீ சொல்கிறதுக்கு முன்னாடியே அவன் ஆட்டிக்கிட்டு வந்துட்டான்.
அந்த பயம் பயம் இருக்கணும்.
என்னடா ஜூஸு இப்படி ஒரு மாதிரியா இருக்கு, வள வளன்னு கசக்குது வேற.
இவர் இவங்க மேடமு, அவர் சாரு. இவங்களை வச்சு படம் எடுத்தேன். இவங்க மேலே போயிட்டாங்க, நான் கீழே வந்துட்டேன். எல்லாம் என் நேரமுடா. என்ன மேடம் கேட்டீங்க?
ஜூஸு வள வளன்னு கசக்குதுடோ.
இது கத்தாழை ஜூஸ். நீங்கள் வெயிலில் போய் பைத்தியக்காரி மாதிரி திரியிறீங்கல்ல,
வாழ வாழன்னு. டேய்
உடம்பு சூட்டுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு கத்தாழை ஜூஸ் போட்டு வந்தேன்.
டேய் ஆறாவன் இங்கே வாட. பாரதேசி பண்ணாட பையில நான் உங்ககிட்ட கத்தாழ ஜூஸ் கேட்டேனா?
ஒரே பனியன் தான் இருக்குது, ஒரே பனியன் தான் இருக்குது.
ஆ ஒரே ஒரே பனியன். ஏண்டா ஒரு பனியன் மாத்து பனியன் வாங்கி போற வக்கு இல்லை, கத்தாழ ஜூஸ் கொடுக்குற கத்தாழ ஜூஸ்.
எல்லாம் வீணாக போச்சுடா.
நீ கத்தாலையும் வேணாம், எந்த ஆளையும் வேணாம், கம்முன்னு இரு.
மேடம், மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன dish பண்ணணும்?
Madam
ஃபோன் அடிக்குது, ஒரு நிமிஷம் இரு, அவன் பேசிட்டும் நின்று போயிடும்.
madam Ajithkumar sir, Ajithkumar manager.
Ajitha, ஐயோ
அட மூடுறா, அவனே ஒரு வார்த்தையை பேச மாட்டேங்கிறான்.
செத்துருங்கடா அப்படியே.
ஓ
அட அஜித்துக்குல இருந்து என் பொண்டாட்டிக்கு போன வருதே.
கருமம் வந்து சேர்ந்துருக்கா பாரு.
ஐயோ ஆ
டேய் புருஷன் கூட பக்கத்துல அடிச்சு கொண்டு போடு.
இல்லை, இந்த பிரதீப் ரங்கநாதெல்லாம் இந்த லோகேஷ் கனகராஜெல்லாம் யாரும்
தங்கம் என்னடா கட் பண்ணி வாய்க்கணும்.
மேடம் இந்த சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா.
இருங்க ஒரு நிமிஷம். இப்போ நான் ரொம்ப டயட்டில் இருக்கேன், அதனால கெலாக்ஸ் கொஞ்சு, கெலாக்ஸ் கொஞ்சு.
கஞ்சிக்கு வழியெல்லாம் தெரிஞ்சுனா கிளாஸ் கஞ்சி கேட்குது. எல்லாம் என் நேரம் மயிறு. யோ உனக்கு என்ன வேணும் சார்?
அது அவனுக்கு எதை கூட வேணா திம்பா, பரிசு கூட புண்ணா கொடுத்தா கூட திம்பான்.
சார்
டேய், என் பொண்டாட்டிக்கு அஜித் சார்கிட்ட இருந்து போன் வருதுன்னா அடுத்தது இளைய தளபதி கிட்ட இருந்து வரும், அப்புறம் லோகேஷ் கனகராஜ் சார்கிட்ட இருந்து வரும்.
ஏய் சோத்துக்கு என்றா வேணும்? சோறு வேண்டாம், ஃபோன் மட்டும் போதும்.
சோரா தங்கம் என்ன கொஞ்சமாவது மரியாதை
என்னடா ஏய் கொண்டா கம்முன்னு இருடா.
இல்லை? அடுத்த ஊரில் ஏதாவது வாய்ப்பு வேணும்னா கொஞ்சம் மரியாதையோ கொடு.
சரிடி தங்க குஞ்சி,
ஆ இல்லை கொஞ்சமாக ஏப்பா சுப்பு, அடுத்த ஊரில் ஏதாவது ஒரு தேதி கீதி கொடுக்கறதா வேணாம்?
என் பட்டு குஞ்சு
ஆ இல்லை புருஷனை கூட பார்க்க.
புடிச்சு பொத்திக்கோ.
அடியே மானம் கட்டவள.
ஐயா மதியம் சோறு வேணுமா வேண்டாம்?
ஏய்
ஏய் சோறு சோறுன்னு அடிச்சு போ. இரு அவன் பேசுறான்.
பேசிட்டாலு
பேசி தொலைடா கருவாயா.
மேடம் நீங்கள்.
டேய்
பேசுங்க பேசுங்க மேனேஜர்.
என்னடா ஐயோ
ஏன்டா என் பொண்டை, ஏய் உன்னை பார்த்தோன்னே அவன் மறந்துடுறான்டி.
நானே பேசுறேன், ஆடியே புடுங்காத கம்முனு.
உன் அழகுல அப்படி மயங்கிட்டான். ஆ
ஹலோ யாருங்க?
ஏய் இப்படி கொஞ்சம் புடிச்சுக்கிற.
ஏய் ஆ ஏய் அஜித் குமார் மேனேஜரா?
ஆ அட ஆ ஓ சார் சார் சார்.
அஜித் குமார் மேனேஜருங்களா?
டேய் நான் வேலைக்கே வரடா.
ஓ அப்படிங்களா அப்படிங்களா, ஓகே ஓகே ஓகே, சரி சரி சூப்பர். ஏகே வந்த உடனே வா. அவர் எங்க ரேஸ்க்கு போயிருக்காரா? சரி சரி சரி, அவர் வந்து ஷூட்டிங் வச்சுக்கலாம். ஆ இந்த ட்ரிப்பு நம்ம லண்டனில் வச்சுக்கலாம், அங்கே தான் ஜில்லுன்னு இருக்கும்.
ஏய் சார், ஐயோ லண்டனா?
ஓகே பாய்டா, see you.
ஏண்டி இந்த சென்னையில் இருக்கிற அண்ணா மேம்பாலத்தையே நீ பார்த்துருக்க மாட்டா, லண்டனு?
யாரா பார்த்ததில்ல?
அப்பயே எங்க வெங்கடேஷ் மாமா கிட்ட கேட்டேன் சேலத்துல, மாமா இவ்வளவு ஒரு வாயாளிய பெத்திருக்கிறியே, இவன் எத்தனை ஊரை ஆட்டி படைக்க போறான்னு.
வேணாம். ஏய் ஏய் அடிச்சு பல்ல கழட்டி போடுவேன்.
ஆ இல்ல நான் வெங்கடேஷ் மாமாவை சொன்னேன்டி, உன்னங்கடி சொன்னேன்.
இங்க பாரு இங்க பாரு, அஜித் சார் வந்து அடுத்த மாதம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாராம்.
ஆ
அவர் நான் தான் கதாநாயகியா வேணும்னு ஒத்த காலில் நிக்கிறாராம்.
மேடம் மேடம்
அண்ணா அது ஒத்த காலில் நின்னாரா?
ஆமா.
ஏன் இன்னொரு கால கடன் கொடுத்துட்டாரா?
சார் சார் இந்த ஒரு ஒரு வாரத்து சம்பளம் பாக்கி சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ
இப்போ நீங்கள் போட்டீங்களே ஒரு நாடகம்,
ஆரம்பிச்சிட்டாயா
ஆ
சத்தியம் சொல்கிறேன், உங்கள்கிட்ட காசு வாங்கி தின்னா திங்கிற சோறு சிரிக்காத மனுஷன் பொய் பேசலாம்.
சம்பளம்? ஏய் இன்னும் ஒன்றரை மணி நேரம், அதுக்கப்புறம் இவளுக்கு நீ பணத்தை கொடுக்கலன்னா அவன் உன்னை கேப்பா.
ஏய் என்ன ஏய்
ஏய் நான் இந்த சீன்லேயே இல்லைடா போடா.
போ. ஏய் அடுத்த மாதம் ஷூட்டிங் எடுக்கிறோம், அதுக்கு அடுத்த மாதம் நம்ம எலெக்ஷன்ல நிக்கிறோம்.
ஆ எலெக்ஷன் அப்ப என் பொண்டாட்டி எம்எல்ஏ.
ஆ சொல்லு. ஏய் கோசமாவது போடு தொலைடா.
ஏய் ஆடுறாங்க டேய் புடுறா.
இவன் மிச்சம் தான் லாக்கி. வா போலாம்.
ஆ.